உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம், உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம். நீ பார்க்கும் போதே மழையாவேன், ஓ உன் அன்பில் கண்ணீர் துளியாவேன். உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. பெண்ணே பெண்ணே, நீ இல்லை என்றால் என்னாவே? ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவே. பிரியா, வருத்தப்படாத பிரியா, என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம், வருத்தப்படாத.
சிவா சார், நான் உங்களை நம்பித்தான் இருக்கேன், என்னை கைவிட்ட மாட்டீங்களே.
பிரியா, இந்த ஜென்மத்துல மனைவினா நீ மட்டும்தான் பிரியா. கூடிய சீக்கிரமே நானும் நீனும் புருஷன் பொண்டாட்டி பிரியா, கவலைப்படாம இரு.
அடியே சின்ன பொண்ணு, இந்த கோயிலையே தேடி வந்தாச்சு, இந்த பிரிய எங்க போய் தொலைஞ்சான் தெரியலையே.
அக்கா இங்கிட்டு தாக்கா இருப்பா.
எங்க கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் ஆளையே காணா.
ஆ, அங்க உட்கார்ந்து இருக்கிறது பிரியா, பிரியா மாதிரில இருக்கு. அவ பக்கத்துல பிரியா விரும்புற பையன் மாதிரில இருக்கான். ஐயோ, ஏ ராணி அக்கா, வாக்கா வாக்கா, அந்த சைடு போய் பாப்போம். அந்த சைடுலாம் இன்னும் பாக்கலையில, வாக்கா.
அடியே சும்மா இருட்டி, அங்கிட்டு இருந்து தானே பாத்துக்கிட்டு வரோம். பிரிய அங்க இல்லட்டி, இந்த சைடு பாப்போம்.
போச்சா பிரியா, இன்னைக்கு நீ காலி, உன்னை யாராலையும் இன்னைக்கு காப்பாத்த முடியாது.
கும்பிட்டு நேரம் ஆகி போச்சு, இன்னும் வீட்டுக்கு வர நினைப்பு இல்லாம எங்க போய் உட்கார்ந்திருக்காளோ.
ஐயோ ஐயோ, ராணி அக்கா பாத்துருச்சே பாத்துருச்சே பாத்துருச்சே, இனிமே இதை அடக்க முடியாதே.
அடியே பிரியா, என்ன ராணியக்கா, என்னாச்சு? ஏன் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க? அட கடவுளே, வசந்தி, அங்க பாரு, ராணி தங்கச்சிய. ஐயோ, திருட்டு சிறுக்கி, கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க எவனோடயோ உட்கார்ந்துகிட்டு சாஞ்சுகிட்டு கிடக்கா. இம்புட்டு கூப்பிட்டு என்னன்னு கூட கேட்காம என்னமா மயங்கி கிடக்கா. அடியே பிரியா. அக்கா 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 தாண்டி, அக்கா தான். எடுவட்ட சிறுக்கி உன்னைய.
ராணி அக்கா, ராணி அக்கா, கொஞ்சம் பொறுமையா இருக்கா, பொறுமையா இரு.
அடியே, எப்படி நீ பொறுமையா இருக்க சொல்ற? எப்படி நீ பொறுமையா இருக்க சொல்ற? ஐயோ கடவுளே கடவுளே, என் மானம் மரியாதை எல்லாம் போச்சேடி போச்சேடி. சீ, ராணி தங்கச்சி இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ஏ, இந்த கோயில் முழுக்க இவங்கள பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்களா? ராணி எம்புட்டு நல்ல புள்ள. அட கடவுளே, அட கடவுளே, இந்த பிரியாட்ட படிச்சு படிச்சு சொல்லத்தானே செஞ்சேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, ராணியை கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்லத்தேன் செஞ்சேன். அவசரப்பட்டுட்டாளே பிரியா, பிரியா. ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, இந்த ஊருக்குள்ள நான் எப்படி தலை காட்டுவேன் தலை காட்டுவேன்? இப்படி பண்ணி தொலைச்சு விட்டாளே பண்ணி தொலைச்சு விட்டாளே.
ராணியோட தங்கச்சி நல்ல பிள்ளையால இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படி வந்து எவனோடு வந்து உட்கார்ந்து கிடக்கு.
அக்கா அக்கா அக்கா, ஆய மூடடி, அக்காவாது சொக்காவாது. தம்பி, நீங்க நல்ல புள்ளைன்னு சொல்லிட்டு தானே உங்களை வீட்டுக்குள்ள விட்டேன். ஆனா நீங்க நீங்க இப்படி பண்ணலாமா தம்பி? நான் உங்களை கூட பிறந்த தம்பி மாதிரி பார்த்ததே என் வீட்டுக்குள்ள விட்டு சோறாக்கி போட்டு டீ போட்டு கொடுத்து என் தம்பி மாதிரி பாசமா பாத்துக்கிட்டேன். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல தம்பி, கனவுல கூட எதிர்பார்க்கல.
அக்கா அது வந்து அது
அது சரி ராணி, உன் தங்கச்சி வேற பையல யாரையோ விரும்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. ஆனா இந்த தம்பியோட வந்து இந்த கோயில்ல உட்கார்ந்து கிடக்கு. என்ன விஷயம்? எனக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குதே.
ஐயோ, இந்த டோப்பா மண்டை வேற நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கே. வெந்த புட்டுல வேலை பாச்சுற மாதிரி கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கு.
அடியே அடியே திருட்டு சிறுக்கி, நீ வேற பையல விரும்புறதான் சொல்லிக்கிட்டு கிடந்த. என்னட்டி விஷயம்? அக்கா, அது வந்து அது நான் ஆரம்பத்துல இருந்து இவங்களை தான்க்கா விரும்புறேன். என்னங்கடி இது புது கதையாக இருக்கு? அடியே அடியே, அப்பானா பணக்கார வீட்ல இருந்து சத்தம் போட்டுட்டு போனாரே, அவங்க மைனாடி இது. அது வந்து ம் ஆமாக்கா. கடவுளே கடவுளே, நான் தான் ஒரு இழுச்ச வச்சிருக்கியா இருந்திருக்கேன். எனக்கு தேங்க ஒரு கூறி அளவு ஒண்ணு தெரியல. அதான் எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க. கடவுளே, நான் ஒரு ஏமாந்த சிறுக்கி, நான் ஒரு ஏமாந்த சிறுக்கி.
அக்கா அழுகாதீங்கக்கா, அழுகாதீங்க.
அடச்சி நிறுத்து. நல்லவன் வேஷம் போட்டு என் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டீல, என் கையாலேயே சோத்த வாங்கி தின்னுப்புட்டு எனக்கே எப்படி துரோகம் பண்ண தெரிஞ்சிச்சு உனக்கு? எப்படி துரோகம் பண்ண தெரிஞ்சிச்சு? அடச்சி, நான் இந்த மாதிரி பிள்ளைகள் எல்லாம் எங்கேயும் பார்க்கலக்கா. கூட பிறந்த அக்காவையே என்னமா ஏமாத்திருக்கா. எல்லாத்துக்கும் உன் தங்கச்சி பிரியா தாண்டி காரணம். அவ வர சொல்லாம அந்த பையன் எப்படி உன் வீட்டுக்கு வருவான்? எல்லாம் பிளான் அடி பிளான்.
சரோஜாக்கா சும்மா இருங்கக்கா. ராணி அக்காவே சரியான கோபத்துல இருக்கு. நீங்க என்னமோ தூண்டி தூண்டி விடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. செத்த வாயை மூடிக்கிட்டு இருங்க.
என்னட்டி வளர்ந்த மாடே, என்ன? அப்ப பிரியாவும் இந்த பையனும் விரும்புறது உங்களுக்கு தெரியுமா?
அது வந்து அது எங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லையே, உனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே எல்லாரும் கமுக்கமா இருக்கீங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. சரோஜாக்கா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு எப்படி தெரியும் இவ விரும்புற பையன் இவன் தானே? ஏதாச்சும் பேசணும்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க கூடாது. பாவம் ராணியக்காவே வருத்தத்துல இருக்கு, ஏத்தி ஏத்தி விடுற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க. நிறுத்து வசந்தி. அன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்ன? இந்த பையன் உங்க சொந்தக்கார பையன் தானே சொன்னேன். ஆனா இது உங்க சொந்தக்கார பையலா? சொல்லு வசந்தி, சொந்தக்கார பையலா?
என்னது சொந்தக்கார பயலா? இந்த பையன் எங்களுக்கு யாருன்னே தெரியாது. இவன் எப்படி எங்களுக்கு சொந்தக்கார பயலா இருக்க முடியும்?
அப்ப நீ தான் சேர்ந்து என்னை ஏமாத்தி இருக்க. சின்ன பொண்ணு, உனக்கு இந்த விஷயம் தெரியும்ல?
அக்கா அது வந்து அது
அப்ப எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. நான் தான் கேன மாதிரி இருந்திருக்கேன். எனக்கு சுத்தி உள்ளவங்க எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிருக்காங்க. நான் தான் இழுத்த வச்சிருக்க மாதிரி இருந்திருக்கேன்.
அக்கா இப்படி எல்லாம் பேசாதக்கா.
அடச்சி நிறுத்துடி. பிரியா விரும்புற பையன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்ப என்ன செய்யணும்? ராணிட்ட போய் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுவிட்டு எல்லாரும் கமுக்கமா இருந்திருக்கீங்க. எனக்கு என்னன்னு இப்ப பாரு எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கான்னு. சரியான ஆளாத்தான் இருக்கா இந்த ராணியோட தங்கச்சியும். ஊருக்கே தெரிஞ்சு இப்ப நாலு பேர் கைகூட்டி சிரிக்கிற லெவலுக்குள்ள வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டுருக்கா. மானம் மரியாதை எல்லாம் போயிருச்சு. இனிமே இந்த ஊருக்குள்ள நான் எப்படி தலை காட்ட போறேன்னு தெரியலையே தெரியலையே. எங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா என்னை கொலை பண்ணி போட்டுருவாரே. கடவுளே கடவுளே.
ஏமா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ராணி உன்னை தங்கச்சி மாதிரியா வளர்த்தா, பெத்த மக மாதிரில பாத்துக்கிட்டா, அவளுக்கு இப்படி துரோகம் பண்ண உனக்கு எப்படிமா மனசு வந்துச்சு?
நான் தானே பைத்தியக்கார சிரிக்கியா இருந்திருக்கேன். எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்கன்னு ஏமாத்துறாங்க.
அக்கா அது வந்து
அடியே நீ பேசாதடி திருட்டு சிறுக்கி.
ஏய் ராணி அக்கா.
எடுவட்ட சிறுக்கி. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு நானும் செல்லம் கொடுத்து வளர்த்தா என் தலையிலேயே முளை கரைக்கலான்னு பாக்குறியா? உன்னை இனிமே இந்த ஊர்ல விட்டு வைக்க கூடாதுடி, விட்டு வைக்க கூடாது. அப்படித்தான் ராணி, அப்படித்தான். இதே சாத்த முன்னாடியே சாத்தி இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
இங்க பாருப்பா, என் தங்கச்சியை நான் அடிப்பேன் கொல்லுவேன், எனக்கு உரிமை இருக்கு. அதை கேட்க நீ யாருப்பா? வாடி வீட்டுக்கு. இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன்.
சிவா சார்.
இங்க என்னடி பேசிக்கிட்டு இருக்க? வாடி.
பிரியா பிரியா, காதல் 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 இனித்திடும் நரகமா. காதல் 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 வலித்திடும் சொர்க்கமா.
கண்களில் பொங்கும் நீரில் காட்சிகள் மறந்து போகும். காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும். பூவை கட்டி முல்லை விற்றாய் காதலே. தெய்வம் கருணை கொண்டால் வெல்லும் காதலே. காதல் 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 இனித்திடும் நரகமா. காதல் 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 வளைத்திடும் சொர்க்கமா. பிரியா பிரியா பிரியா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறோம். ஆனா நம்ம வீட்டுகள்ல நம்ம சேரக்கூடாதுன்னு அவங்க ஒரு முடிவு கட்டி இருக்காங்க. யாரு என்ன முடிவு பண்ணியிருந்தாலும் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிருவேன் பிரியா. நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிருவேன். உன்னைய நான் கைவிட மாட்டேன் பிரியா. பிரியா பிரியா.